அனைவருக்கும் வணக்கம். பரிவர்த்தனையான கிரகங்கள் எப்படி பலன் தரும் என்பதை ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே பரிவர்த்தனையான கிரகங்கள் ஆட்சி பெற்ற பலன்களை தரும் என்றாலும், பரிவர்த்தனையான கிரகங்கள் என்ன இருந்தாலும் முழுமையாக ஒரு கிரகம் ஸ்தான பலம் அடைந்ததற்கு நிகரான பலன்களை தராது. அதிலும் குறிப்பாக பரிவர்த்தனையான கிரகங்கள் ஆதிபத்தியத்தை விட காரகத்துவத்தையே வலுத்து செய்யும். பரிவர்த்தனையான கால கிரகங்கள் தங்களுடைய இயல்பான காரகத்துவத்தை கொடுக்கும் நிலையை பெறும். அதே போல ஒரு கிரகம் பாபத்தன்மை அடைந்து பரிவர்த்தனை அடைவதற்கும் சுபத்தன்மை அடைந்து பரிவர்த்தனை அடைவதற்கும் வித்தியாசம் உள்ளது. ஒரு கிரகம் சனியுடனோ ராகுடனோ பாதிக்கப்பட்ட அந்த கிரகம் பரிவர்த்தனை அடைந்தால் அந்த பரிவர்த்தனையின் பலன் இருக்காது. அதே கிரகம் சுய இயல்புடன் இருந்து பரிவர்த்தனை ஆகும் போது அந்த கிரகம் தனது இயல்பை பெறும். மேலும் சுபரின் தொடர்பை பெற்று பரிவர்த்தனையாவது இன்னும் கூடுதல் பலத்தை அந்த கிரகம் நன்றாக தரும். அதே போல துர்ஸ்தானாதிபதிகள் என்று கொள்ளக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் பரிவர்த்தனையாவது நல்ல நிலை அல்ல. அது குறிப்பாக ஆறு எட்டாம் அதிபதிகள் பரிவர்த்தனை என்பது கூடவே கூடாது. ஆறு எட்டு இணைவு பரிவர்த்தனை இது கண்டிப்பாக அவர்களுடைய தசாபுத்தியில் மிக கடுமையான கடும நிலையை தரும். சரி, பரிவர்த்தனையான கிரகங்கள் எந்த வீட்டோடு பரிவர்த்தனையானால் எப்படிப்பட்ட பலன்களை தருவார்கள்? பொதுவாக கேந்திராதி கேந்திர கேந்திராதிபதி திரிகோணாதிபதியுடனும் திரிகோணாதிபதி கேந்திராதிபதியுடனும் அல்லது இரண்டு கோணாதிபதிகளும் பரிவர்த்தனை அடைவது மிக நல்ல அமைப்பு. அதே போல பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி பரிவர்த்தனை அடைவது ஒரு நல்ல நிலைதான். இதை ஒரு உதாரண வீடியோ மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ரெண்டு பதினாறு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். கடக லக்கணம், மீன ராசி, பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். லக்கணத்தில் குரு கேது, ஏழாம் வீட்டில் சனி ராகு, ஒன்பதாம் வீட்டில் சூரியன் சந்திரன் புதன், பத்தாம் வீட்டில் சுக்கிரன், பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இங்கே லக்கணத்தில் உச்சகுரு அமர்ந்து லக்னாதிபதியும் பரிவர்த்தனையாகி அமாவாசைக்கு அப்புறம் தான் விட்டு வெளியே வந்திருந்தாலும் அமாவாசை தோஷம் இருந்தாலும் அங்கே மூன்று கிரகங்களும் உச்சகுருவின் பார்வையில் இருப்பது ஒரு வா ஒரு நல்ல யோகம். இங்கே பார்த்தீர்கள் என்றால் இந்த ஜாதகத்தில் ஐந்து கிரகங்கள் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார்கள். சனி, ராகு, சூரியன், சந்திரன், புதன். எல்லா கிரகங்களும் உச்சகுருவின் பார்வையில் இருப்பது இந்த ஜாதகத்திற்கு வலு சேர்க்கும். மேலும் லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனையாகிறார்கள். குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை. அப்போ சந்திரன் பரிவர்த்தனையானால் ராசி மாறிவிடுமா என்றால் அப்படியெல்லாம் கிடையாது. சந்திரன் பரிவர்த்தனையானால் ராசியெல்லாம் மாறாது. அதே சந் மாதிரியாக சந்திரன் இங்கே உச்சகுருவின் பார்வையை வாங்கி பரிவர்த்தனை அடைவதால் மிக நல்ல பலன்களை ஜாதகருக்கு தருவார். லக்னாதிபதி வலுத்திருப்பார். நல்ல சிந்தனை, நல்ல செயல்திறன், நல்ல ஒழுக்கம், தீர்க்கமான முடிவு இவற்றை இந்த சந்திரன் இந்த ஜாதகருக்கு தருவார். இங்கே ஒன்று ஒன்பது பரிவர்த்தனை என்பது மிக நல்ல பரிவர்த்தனை. ஏனென்றால் குரு இந்த லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியும் ஆவதால் அவர் ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து ஒன்பதாம் வீட்டோடு பரிவர்த்தனை அடைவதால் ஆறாம் வீட்டு பலன்கள் அதிகமாக இந்த ஜாதகருக்கு நடக்காது.
சரி, பார்த்தீங்களா? அதே மாதிரியாக இந்த ஜாதகருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை. இது ஒரு நல்ல பரிவர்த்தனை. ஏனென்றால் சுக்கிரன் பாதகாதிபதி. பாதகஸ்தானத்தில் இருந்தால் கண்டிப்பாக தனது தசையில் பாதக விஷயங்களை செய்வார். ஒரு மறைமுகமாக பரிவர்த்தனை அடையும் போது இருவருமே தங்களது இயல்பான நிலைமை பெறுவார்கள். ராஜயோகாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனையாவது இந்த ஜாதகத்துக்கு நல்ல அமைப்பு. பத்தாம் அதிபதியை செவ்வாயாகி அவர் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து சுக்கிரனுடன் பரிவர்த்தனை அடைவார். எனவே இந்த ஜாதகருக்கு மிக நல்ல ஒரு பரிவர்த்தனை. நான்கு கிரகங்களும் நல்ல நிலையில் பரிவர்த்தனை ஆகின்றன. இந்த பரிவர்த்தனையான கிரகங்கள் தசை வரும்போது இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் நடக்கும். தற்பொழுது இந்த ஜாதகருக்கு புதன் தசை நடந்து கொண்டிருக்கிறது. ஜாதகர் வெளிநாட்டில் இருக்கார். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தை பாவங்கள் பார்க்கணும்னா பன்னெண்டாம் அதிபதி தசை தான் நடந்துகிட்டு இருக்கு. மூ மூணு பன்னெண்டு கூடிய புதனுடைய தசை நடக்கும். புதன் சுபத்தன்மையடைந்து தசை வந்தால் வெளிநாட்டில் அனுப்பி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அதே சமயம் ஜென்மச்சனி நடைபெறுவதால் வேலையில் இந்த ஜாதகருக்கு சில சில மனச்சங்கடங்கள் ஏற்படவே செய்யும். ஏனென்று கேட்டால் ஜென்மச்சனி நடைபெறும் போது போதாக்குறைக்கு குரு பத்தி குரு இங்கே என்ன இருந்தாலும் கேதுவுடன் இணைந்திருந்தாலும் சனியின் பார்வையை வாங்கிய தவறு. அவர் ஒரு பகுதியில் ஆறாம் வீட்டு பலன்களை செய்துதான் தீர்வார். என்னதான் அவர் ஒன்பதாம் வீட்டோடு பரிவர்த்தனையானாலும் ஆறாம் வீட்டு பலன்களை ஓரளவு செய்யத்தான் செய்வார். மேலும் பரிவர்த்தனையான கிரகங்கள் தசை வரும்போதுதான் தங்களுடைய இயல்பான பலனை தரும். புத்தியில் அவ்வளவாக தராது. பரிவர்த்தனையான கூடிய திசைகள் நடக்கும்போதுதான் அதனுடைய உண்மையான சுப சுப சுபத்தன்மையுடன் கூடிய விஷயங்களை ஜாதகருக்கு தரும். தனியான புத்திகளில் அவர்கள் அவ்வளவாக பலன்களை தரமாட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த ஜாதகருக்கு நல்ல திருமணம் நடந்திருக்கிறது, நல்ல குழந்தைகள் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறது. நல்ல யோக ஜாதகம். அதாவது இந்த ஜென்மச்சனி முடிந்ததுமே இந்த ஜாதகர் அடுத்து வருகின்ற கேது திசை இந்த ஜாதகருக்கு நன்றாகவே இருக்கும். ஏனென்றால் கேதுவுக்கு வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனையாக, ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனையானாலே அந்த கிரகம் வலுவாக இருக்கின்றதான் தான் அர்த்தம். இங்கே சூரியன் புதனுக்கு வீடு கொடுத்த குருவும் சந் சந்திரனும் பரிவர்த்தனை அடையும் போது அந்த குருவன் புதன் அங்கே மறைமுகமாக வலுப்பெறுகிறார். மேலும் உச்சகுருவின் வாயு பார்வையும் வாங்குகிறார். பரிவர்த்தனை ஒரு இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை அடையும் போது அந்த கிரகங்கள் தங்களது இயல்பான நிலையை பெறுவது போல அந்த பரிவர்த்தனையான வீட்டில் உள்ள கிரகங்களும் ஓரளவு நல்ல வலுப்பெற்றதாகவே கருதப்படும். ஏனென்றால் அங்கே பரிவர்த்தனையான கிரகங்கள் ஆட்சி நிலைக்கு நிகரான பலன்களை தரும் என்பதால் அங்கே புதன் வந்து பாருங்க மறைமுகமாக உச்ச உச்சகுருவின் பார்வை வாங்கினாலும் மறைமுகமாக அவர் உச்சகுருவுடன் இணைகிறார். புதனும் அப்படித்தான் உச்சகுருவின் பார்வையை வாங்கி மறைமுகமாக அவர் உச்சகுருவுடன் இணைகிறார். பரிவர்த்தனையான கிரகங்கள் பரிவர்த்தனையான கிரகங்கள் வீட்டில் அமரும் கிரகங்களும் வலுப்பட்டதாகவே ஜாதகத்தில் கருதப்படுகிறது, ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. எனவே ஒரு நல்ல கிரகங்கள், நல்ல ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் பரிவர்த்தனை அடையும் போது மிக நல்ல பலன்களை ஜாதகருக்கு தரும். அதே போல் ஆறு எட்டாம் அதிபதிகள் பரிவர்த்தனையாவது நல்லா. ஆறு எட்டாம் அதிபதிகள் பரிவர்த்தனையாவது ஒரே நல்ல விஷயம் என்னென்னா, எட்டாம் அதிபதி பரிவர்த்தனை ஆனாலும் வம்பு வழக்கு அசிங்கம் கேவலத்தை கொடுத்தாலும் அந்த ஜாதகருக்கு ஆயிரம் தருவார், அவ்வளோதான். ஆயிரம் கொடுத்து அசிங்கப்பட வைப்பார். ஆனால் திரிகோணாதிபதிகள் பரிவர்த்தனை என்பது ஒரு ஜாதகத்தில் மிக மேன்மையான பரிவர்த்தனை. இங்கே ஒன்று ஒன்பது பரிவர்த்தனை, பத்து பதினொன்று பரிவர்த்தனை இந்த ஜாதகருக்கு மிக மேன்மையான பலன்களை தரும். எனவே பரிவர்த்தனையான கிரகம். அதே சமயம் இங்கே சுக்கிரனோ செவ்வாயோ பாபத்தன்மை அடைந்து பரிவர்த்தனை இருந்தால், சுக்கிரன் சனியுடனோ அல்லது செவ்வாய் சனியுடனோ பாவத்தன்மை அடைந்து ராகுடனோ இணைந்து பாபத்தன்மை அடைந்து பரிவர்த்தனை இருந்தால் அந்த பரிவர்த்தனை நல்ல பலன்களை செய்யாது. குருவே அங்கே சனியுடனோ அல்லது சந்திரன் அங்கே சனியுடனோ இணைந்து பரிவர்த்தனை ஆயிருந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்களை தரமாட்டார்கள். மாறாக அவர்கள் சுய இயல்புடன் பரிவர்த்தனை அடைவதால் இந்த ஜாதகருக்கு இந்த பரிவர்த்தனையான கிரகங்கள் நல்ல நான்கு கிரகங்கள் பரிவர்த்தனையாவது மிக மேன்மையான அமைப்பு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் பரிவர்த்தனையான கிரகங்கள் ஆதிபத்தியத்தை விட காரகத்துவத்தையே வலு அதிகமாக வலுத்து செய்யும் என்பதை நாம் அனுபவபூர்வமாக உணரலாம். நன்றி, வணக்கம்.